அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான இலவச தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான எக்ஸாம் ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வாரம் டே ஒன்றுக்கான பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் என்ற லெசனில் உள்ள previous year question paper part டூவுக்கான video பார்க்கலாம். பார்ட் ஒன்றுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கு, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், பாரத் மாதா பத்திரிகையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சுஃபி அம்பா பிரசாத். ஐம்பத்தி இரண்டாவது கொஸ்டின், வங்காளத்தில் முதல் முஸ்லிம் இயக்கமான முகமத்திய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, கல்கத்தாவில் முகமதிய இலக்கிய கழகம் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, அல் ஹிலாஹில் என்ற வார செய்தித்தாளை ஆரம்பித்தவர் டேஷ் ஆவார். Answer option D Abul Kalam Azad. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, கொல்கத்தாவில் முகமதியரின் இலக்கியம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? Answer option C Abdul Latif. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அமிர்தசரஸ். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சுதேசி மித்ரன் துணை பதிப்பாளர், கீதை தமிழ் மொழி பதிப்பு, பாலபாரத், இளம் ராடிக்கல்ஸ், தி இந்தியா நடைமுறை பதிப்பாளர். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, ஐக்கிய இந்திய தேசிய கழகத்தை உருவாக்கியவர்? Answer option A Sir Syed Ahmad Khan. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய பெண் சங்கங்களின் செய்தித்தாளின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்திரீ தர்மம். அறுபதாவது கேள்வி, பின்வரும் அறிக்கையில் எது சரியானது? ஒன்று, பஞ்சாப் பிரசிடென்சில் முதல் அரசியல் நிர்வாண அமைப்பு பாம்பே அசோசியேஷன். இரண்டு, மெட்ராஸ் பிரசிடென்சில் முதல் அமைப்பு மெட்ராஸ் மகாஜன சபா. மூன்று, மேரி கார்பெண்டர் ராஜாராம் மோகன் ராயின் ஆலோசனையின்படி பூனா சர்வஜனிக் சபா நிறுவினார். கொடுக்கப்பட்ட விருப்பங்களிலிருந்து சரியான விருப்பத்தை தேர்வு செய்க. ஆன்சர் ஒன்று மட்டும்.
இது பாம்பாய் பிரசிடென்சியில் முதல் அரசியல் நிறுவன அமைப்பு பாம்பே அசோசியேஷன். அதுதான் சரியான ஆன்சர். அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் ஏஓ யுமை பற்றி சரியான கூற்று எது? ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் ரிப்பன் பிரபுவிற்கு ஆலோசகராக பணிபுரிந்தார். இரண்டு, பிரம்மஞான சபை என்ற அமைப்போடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். மூன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் இந்திய தேசிய யூனியாவை அமைத்தார். நான்கு, இந்திய தேசிய யூனியன் நோக்கம் இந்திய தேசமாக இருந்தது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு அனைத்தும் சரியானது. அறுபத்தி இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை ஏற்படுத்தியவர்? Answer option A V Veeresalingam Pantulu. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் டி பார்சி இயக்கம். அறுபத்தி நான்காவது கேள்வி, டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டியை நிறுவியவர்? Answer option A G G Ashokar. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, பூனா சர்வஜானிக் சபையை நிறுவியவர்? Answer option A M G Ranade. அறுபத்தி ஆறாவது கேள்வி, ஸ்ரீ நாராயண குருசாமி துவங்கிய நாராயண தர்ம பரிசீலன இயக்கம் எந்த விஷயங்களை முன்னெடுத்தது? ஒன்று, கலப்பு திருமணத்தை ஊக்குவித்தல். இரண்டு, பொது பள்ளிகளில் அனுமதி. மூன்று, அரசு பள்ளியில் அனுமதி. நான்கு, கோயில்கள் மற்றும் சாலைகளில் செல்ல அனுமதி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானது. அறுபத்தி ஏழாவது கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, இந்திய லீக் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று. இரண்டு, ஆங்கில இந்திய சங்கம் வங்காளத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. மூன்று, இந்திய சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. நான்கு, பூர்ண சர்வஜன சபா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று மட்டும் சரி. இந்திய சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது மட்டும் சரியான ஆன்சர். அறுபத்தி எட்டாவது கேள்வி, பஞ்சாபிய புரட்சிகரமான காதர் இயக்கம் எங்கு துவங்கப்பட்டது? Answer option D San Francisco. அறுபத்தி ஒன்பதாம் கேள்வி, வி டி சவர்காரால் ஆரம்பிக்கப்பட்ட ரகசிய சங்கம் என அழைக்கப்படுவது? Answer option B Abhinaya Bharatam. எழுபதாவது கேள்வி, நவீன வங்காளத்தின் தேசத்தின் பைபிள் என அழைக்கப்படுவது? Answer option B Vande Mataram.
எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, இந்து தர்ம பர்வத்னி சபா என்னும் அமைப்பு யாரால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி மதன் மோகன் மால்வில்யா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தொடங்கப்பட்டது. எழுபத்தி இரண்டாவது கேள்வி, அலகாபாத்திலிருந்து இந்தியன் பிரஸ்ஸால் வெளிவந்த ஆங்கில மாத இதழான இந்துஸ்தான் ரிவியூவின் ஆசிரியராக இருந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சச்சிதானந்த சின்ஹா. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, எந்த ஆண்டு இந்திய பல்கலைக்கழக சட்டம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. எழுபத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவில் வாதாபி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Answer option A Ahmad of Bareilly. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, ஆல் ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மௌலானா அபுல் கலாம். எழுபத்தி ஆறாவது கேள்வி, சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் டேஷ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ விவேகானந்தர். எழுபத்தி ஏழாவது கேள்வி, பிரம்மஞான சபையின் தலைமையிடம் அமைந்திருந்த இடம்? ஆன்சர் ஆப்ஷன் சி மெட்ராஸ். எழுபத்தி எட்டாவது கேள்வி, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி? ஆன்சர் ஆப்ஷன் சி கோல் கிளர்ச்சி. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சதி நடைமுறை பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ராஜாராம் மோகன் ராய் இந்த சதி என்னும் நடைமுறையை ஒழிக்க உறுதிமொழி எடுத்தார். இரண்டு, இந்த நடைமுறையை ஒழிக்க வில்லியம் பெண்டிங்குக்கு உதவினார். மூன்று, சதி பழக்கம் தண்டனைக்குரிய குற்றமாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் அறிவிக்கப்பட்டது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.